வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரம் வந்திருக்கணுமே. எதுக்கு இப்போ என் ரூமுக்கு வந்த?
நான் ஒன்றும் பாசத்துலலாம் வரல, ஏதோ கூப்பிட்டுட்டு இருந்தேன், நான் மதிக்காம போயிட்டேன். அதான் சரி என்னன்னு கேட்கலான்னு வந்தேன்.
அப்படி யாரும் ரொம்ப சலிச்சுக்கிட்டுலாம் கேட்க வேணான்னு கிளம்புங்க.
ஏய், இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே. நான் சும்மா நார்மலாக தான் கூப்பிட்டேன் பேசலான்னு. நீ தான் ஓவரா சீன் போட்டு போனல.
சரி என்ன சொல்லு, ஏதாவது வேணுமா?
ஏன் எனக்கு ஏதாவது தேவை இருக்குன்னு தான் உன்னை கூப்பிட்டேனா?
உன்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடியா இல்லை. நான் போயிட்டு என் ஃப்ரெண்டு கூடயாச்சும் பேசுகிறேன்.
எந்த ஃப்ரெண்டு கூட?
ஏன் எனக்கு என்ன ஃப்ரெண்டா இல்ல? சரவணன் இருக்கான், அஜய் இருக்கான், ஜெகனும் ரிஷியும் தான் ஊருக்கு போயிருக்காங்க. இவனுங்க ரெண்டு பேர் இருக்கானுங்களா? அதுவும் என் சரவணன் 2 நாள் என்ன பிரிஞ்சு இருந்திருக்கான். அதனால இன்னைக்கு என் கூட தான் தூங்குவான்னு வழுக்க டைமா வந்து என் ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் இருப்பான். அதனால நான் போய் அவன் கூட தூங்கணும்.
அட பாவி வசந்தே.
ஏன்?
யோ, உன் ஃப்ரெண்டுங்கெல்லாம் போய் அவன் அவன் பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். நீ என்னடானா ஃப்ரெண்டு உன் கூட தூங்க வந்திருப்பாருன்னு கனவு கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீ யாரை எப்படி வேணாலும் சொல்லு, என் ஃப்ரெண்டுங்களை பத்தி மட்டும் பேசாதானே. என் ஃப்ரெண்டுலாம் நான் வருவேன் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓ அப்படி, சரி சரி. உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கால் பண்ணு.
ஏன்?
இல்லை இல்லை, உன் ஃப்ரெண்டு உன் ரூமில் வெயிட் பண்ணுவாங்கன்னு சொன்னல, நீ வரட்டும் உன் கூட சேர்ந்து தூங்கலான்னு சொல்லிட்டு, அதனால கால் பண்ண நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஏய் என்ன சந்தேகப்படுறியா? என் ஃப்ரெண்டுங்க என் மேல வச்சிருக்கிற பாசத்தை சந்தேகப்படுறியா?
சே சே சே, உன் ஃப்ரெண்டுங்க உன் மேலே வச்சிருக்கிற பாசத்தெல்லாம் நான் சந்தேகப்படலை. பட் இன்னைக்கு அவங்களாம் அவங்க பொண்டாட்டி மேலே வச்சிருக்கிற பாசம் உன் மேலே வச்ச பாசத்தை விட ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறேன், புரியுதா? அதனால கால் பண்ணு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
கால் பண்ணி யார் ரூம்ல தான் அவனுங்க வெயிட் பண்றானுங்க, எனக்காக தான் வெயிட் பண்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னா நீ என்ன பண்ணுவ?
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். என்ன?
ஓகே இருடி இரு, என் ஃப்ரெண்டுங்க மேலேயா பெட்டு கட்டுற அவனுங்களுக்கு கால் பண்றேன். அதுவும் என் சரவணன் எனக்காக ரூம்ல வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான், 2 நாளாக வசந்த பார்க்கலையேன்னு சொல்லிட்டு. இப்போ நான் கால் பண்றேன், அவன் என் ரூம்ல இருக்கேன்னு தான் சொல்லுவான். உனக்கு இருக்குடி இரு, நான் என்ன சொன்னாலும் கேட்பேன், அப்படிதானே?
ஐயோ பாவம்.
ஏய் திமிர் பேச்சு பேசாதன்னு சொன்னேன்.
சரி சரி சரி, நான் திமிரு பேச்சு பேசல. நீ சொல்கிற மாதிரி உன் ஃப்ரெண்டு உன் ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னே வச்சுப்போம். அப்படி அவங்க அங்கே இருந்துட்டா நீ சொல்கிறத கண்டிப்பாக நான் கேட்பேன். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். அப்படியே டீலிங் வச்சுக்கலாம். ஒருவேளை உன் ஃப்ரெண்டு உனக்காக ரூமில் வெயிட் பண்ணல அப்படின்னாலோ, இல்லை அவங்களாம் அவங்க ரூமில் போய் தூங்கிட்டாங்க அப்படின்னாலோ, திரும்ப நான் சொல்கிறத நீ கேட்பியா? பதில் சொல்லு, நான் சொல்கிறத நீ கேட்பியா?
ஏய் நீ என்ன இவ்வளோ ஸ்ட்ராங்காக பெட்டு கட்டுற? அப்போ என் ஃப்ரெண்டுங்களாம் எனக்கு இன்னைக்கு வெயிட் பண்ண மாட்டாங்கன்றியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. டீலா நோ டீலா?
டீல் ரீ, என் ஃப்ரெண்டுங்க மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் கால் பண்றேன்.
ஷூர் ஷூர், கால் பண்ணு. கால் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டு தான் பேசுகிறேன் இப்போ.
ஏன் அஜய், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம இப்படிலாம் இருக்கோம்ல?
ம் ஆமாம், இங்கே வந்ததுலேருந்து தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது.
நந்துக்குட்டியும் நம்ம கூட தூங்க வர மாட்றா. போய் வைஷு கூட இல்லை அக்ஷயா கூட தூங்கிடுறா.
என்னதான் வாங்க போய் தூங்கிட்டாலும் நான் உனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கலல்ல. என் ஃப்ரெண்டுங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். உனக்கு அதெல்லாம் கோவமா இல்லையா?
எதுக்கு கோவப்படணும்? எனக்கு அதெல்லாம் எந்த கோவமும் இல்லை. நீ உன் ஃப்ரெண்டுங்க கூட ஜாலியாக இருக்கிறதே எனக்கும் பார்க்க ஹாப்பியாக தான் இருக்குது. காலேஜ் டேஸில் இப்படிலாம் நீ சுற்றிட்டு இருந்த, அதுக்கப்புறம் படிப்பு ஒர்க்கு அப்படியே போயிடுச்சுல. இப்போ நீ திரும்பி ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. அதனால எனக்கு சந்தோஷம் தான்.
ரொம்ப thanks D.
எதுக்கு சார்?
இல்லை, இந்த அளவுக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு.
அஜய்.
சொல்லுடி.
இப்படி ஒரு ஃபேமிலி, இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸு இவங்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்ல.
ம் ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ஃபேமிலி கூட இருந்தப்போ கூட நான் இவ்வளோ சந்தோஷமாக இல்லை. ஏன்னா எங்கள் ஃபேமிலியுமே சின்ன ஃபேமிலி தானே. நம்ம போவோம் வருவோம், அதோட சரி. மற்றபடி இந்த மாதிரிலாம் நம்ம என்ஜாய் பண்ணதில்லைல்ல.
நம்ம ரெண்டு பேருக்கும் லவ்ன்ற ஒரு விஷயமே மறந்துருச்சு அஜய். காலேஜ் டேஸில் லவ் பண்ணோம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணோம், வேலை வேலை ஸ்ட்ரெஸ்ஸு அப்படியே ஓடிட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் திரும்ப நம்ம ரெண்டு பேருக்குள்ளே லவ் அதிகமாக வந்துருச்சு. உங்களுக்காக நானும் எனக்காக நீங்களும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். பாப்பாவை பார்த்துக்கிறாங்க, எல்லாரும் ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? என்னவோ திரும்ப நம்ம புதுசாக லவ் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஆமாண்டி, அதுவும் நந்துக்குட்டிக்கு அப்ளிகேஷன் வாங்கிட்டேன். ஸ்கூல் இங்கே தான் ஜாயின் பண்ண வைக்க போகிறேன். இசைக்கும் இங்கேவே ஜாயின் பண்ண சொல்லி ஒரு போஸ்டிங் கொடுத்துட்டேன் அப்படின்லாம் அவனுங்க சொல்லும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறது வேறு, பட் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம கூட தான் இருக்கணும் அப்படின்னு அவனுங்க சொல்கிறது வேறு. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
ஆமாம் அஜய், ஆனால் வசந்த் சீனியர் தான் கொஞ்சம் பிடிவாதமாகவே இருக்கார் ஸ்ரீநிதி விஷயத்தில்.
அதெல்லாம் மாறிடுவான். அவள் அப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்க கூடாதுல்ல. அவனை இது ஒரு ரீசன் இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்திருக்க கூடாதுல்ல. அதனால அவன் ஒரு மாதிரியாக இருக்கான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. கொஞ்ச நாள்ல அவனே சமாதானமாக்கிடுவான்.
ம் அஜய்.
சொல்லடி பொண்டாட்டி.
I love you Ajay.
I love you D பொண்டாட்டி.
பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம், மின்னல் மோதும் வாசல் நீயே, செல்லமான மீறல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ.
இருந்த வேலை ஸ்ட்ரெஸ்ல அப்படியே ஓடிக்கிட்டு இருந்ததுல இந்த I love யூலாம் மறந்தாச்சுல. இப்போ திரும்ப கம்பேக் எடுக்கும்போது ஒரு மாதிரி தனி ஃபீலாக தான் இருக்கு.
ம் ஆமாம். ஏன் அஜய், நந்துக்குட்டிக்கு தான் 4 வயசு ஆக்கிடுச்சுல்ல?
4 வயசு ஆகிடுச்சு தான். அவ கூட விளையாடுறதுக்கு தம்பி பாப்பா வேணும் தான். இசைக்கு ஓகேனா அஜய்க்கும் ஓகே தான். ரெடி பண்ணிடலாமா?
இந்த குடும்பத்தை பார்க்கும்போது தான் எனக்கும் நிறைய குழந்தை பெற்றுக்கணும், நல்லா சந்தோஷமாக வாழணும், கூட்டு குடும்பமாக இருக்கணும் அப்படின்ற ஆசைலாம் வருது. இப்போ குழந்தை வேணுன்ற ஆசை கூட எனக்கு இந்த ஃபேமிலிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அஜய் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த லைஃப்பில் ஒரு குழந்தைய வளர்த்தாலே போதும் அப்பாடா அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து இவங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் 2-3 குழந்தைங்க பெற்றுக்கணும், அவங்களாம் இவ்வளோ ஒத்துமையாக இருக்கணும், அவங்கள இப்படிலாம் வளர்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது தெரியுமா?
பொண்டாட்டி ஆசைப்பட்டுட்டல, கண்டிப்பாக நிறைவேற்றிடலாம்.
ம்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலா.
என்னடி பொண்டாட்டி, ஹாப்பியா?
ம், போங்க.
ஏ சந்தோஷமா இருக்கியான்னு கேட்குறேன். சந்தோஷமா இருக்கியா?
அதெல்லாம் எப்படி சொல்லுவாங்க? அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டு கால் பண்ணுவாரே, பண்ணல? அதுவும் 2 நாள் அவரை பிரிஞ்சுலாம் இருந்தீங்க. அதனால் எப்படியும் இன்னைக்கு போய் வசந்த் மாமா கூட தான் தூங்குவீங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் லேட்டாக கூட வந்தேன் தெரியுமா?
ஆமாம், கரெக்டு தான். 2 நாள் பிரிஞ்சிருந்தேன். இன்னைக்கு அவன் கூட தான் தூங்கணும். அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இதுக்கப்புறம் போய் அவன் கூட தூங்க மாட்டேன்.
ஏன் டாக்டரே? பாவம்ல, உங்களை பிரிஞ்சிருந்தாலே அவர் தான் ரொம்ப கஷ்டப்படுறாருல. இன்னைக்கு போய் அவர் கூட தூங்கியிருக்கலாம்ல.
பொண்டாட்டி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். எனக்கும் அவனை பார்க்கணும், அவன் கூட தூங்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்லாம் தோணுது தான். ஆனால் அவனுக்கும் ஸ்ரீநிதிக்கும் பிரச்சனை போயிட்டு இருந்ததில்ல. அதுக்கப்புறம் அவள் சமாதானமாகி வந்துட்டான். எல்லாம் கரெக்டு தான். ஆனால் அவளை அவன் ஏன்னு தெரியல கொஞ்சம் மன்னிக்க மாட்றான். அவகிட்ட டிஸ்டன்ஸும் மெயின்டைன் பண்ணுறான். வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்லாம் சொல்லிட்டாங்க. கல்யாண தேதி பார்க்குறாங்க. அடுத்தடுத்து எல்லா விஷயமும் நடக்க போகுது. ஆனால் அவன் அவகிட்ட ஒரு மாதிரி கோவமாகவே இருக்கான்.
இன்னைக்கு கூட அக்கா வீட்டுக்கு போல போலயே, இங்கே தான் இருக்காங்க.
நானும் நோட் பண்ணேன். ஸ்ரீநிதி இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு போகல, இங்கே தான் இருக்கா. அதனால் கண்டிப்பாக அவங்ககிட்ட போய் பேசுவா. அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது மனசு விட்டு பேசி ரிலாக்ஸாக இருப்பாங்க. அதனால தான் இன்றைக்கி அவன் கண்ணிலே நான் படலை, ஸ்ட்ரைட்டாக நம்ம ரூமுக்கு வந்துட்டேன்.
வசந்த் மாமா கோவப்படுறது நியாயம்தான், இருந்தாலும் அந்த அக்கா பாவம்ல.
பாவம் தான், பாவம் இல்லைன்னுலாம் சொல்லலை. எப்போவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க அன்பு, நம்ம லைஃப்பில் சின்ன பிரச்சனையாக இருக்கலாம், பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். அது சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி அதுக்கான சொல்யூஷனை தேடும்போது தான் கரெக்டாக இருக்கும். சொன்னால் தப்பாக இருக்குமோ, அவங்கள நம்ம கஷ்டப்படுத்திடுவோமோ, இவங்கள நம்ம கஷ்டப்படுத்திடுவோமோன்னு தேவையில்லாத பிரச்சனையை மைண்டுக்குள்ளே வச்சு யோசிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோயேன், அது நம்ம வாழ்க்கையை அழிச்சிரும். ஆமாம், லவ் பண்ணுறாங்க, உண்மையாக லவ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னு முடிவாயிடுச்சு. அவன் இல்லாமல் அவளும் இருக்க மாட்டான், அவள் இல்லாமல் இவனும் இருக்க மாட்டான். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த உண்மையை அவள் தேவையில்லாமல் தானே மறைச்சிட்டா. இதை வசந்த் கிட்ட சொல்லியிருந்தா எப்போவோ சொல்யூஷன் கிடச்சிருக்கும். தேவையில்லாமல் அவன் சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சி 4 வருஷமாக அவள் வாழ்க்கையை அவளே அழிச்சுக்கிட்டா.
அதான் இப்போ அவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல.
புரிஞ்சுக்கிட்டா, நான் தப்பு சொல்லலை. இப்போது அவள் ஓகே தான். பட் இருந்தாலும் அவன் ஏன் மன்னிக்க மாட்றான் அப்படின்னா, இதுக்கப்புறம் லைஃப்பில் அவள் இந்த மாதிரி தப்புலாம் பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரிலாம் அவனை பிரிஞ்சிருக்கணும்னு யோசிச்சிடக்கூடாது. யார் என்ன பண்ணாலும், யார் அவள் வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் பிரச்சனை கொடுத்தாலும் அதை வசந்த் கிட்ட சொல்லணும். அவன் இருக்கான்னு அவன் நம்பணும் அப்படின்ற ட்ரஸ்ட்டு அவன் மனசில் வர்ற வரைக்கும் அவன் இப்படி தான் இருப்பான்.
மன்னிக்கவே மாட்டாருங்கிறீங்களா?
மன்னிப்பாண்டி, மன்னிக்க மாட்டான்லாம் யார் சொன்னா? அவனுக்கு அவளை கஷ்டப்படுத்தி கூட பார்க்க தெரியாது. அவள் லைட்டாக சோகமாக இருந்தால் கூட அவனால் ஏற்றுக்க முடியாது. வாலண்டியராக போய் பேச ஆரம்பிச்சிருவான்.
நீங்கள் ரூமுக்கு வந்தால் கூட சில டைம் ஃபோன் பண்ணுவார்ல.
இன்னைக்கு அவள் இங்கே தானே இருக்கா, கண்டிப்பாக அவனை தேடி போய் அவன்கிட்ட பேச ஸ்டார்ட் பண்ணியிருப்பா. ஆனால் அவன் பேச மாட்டான். அதுக்கு சமாளிக்கிறதுக்கு என்னையோ அஜயோ தேடுவான். ஆனால் நானும் அஜயும் இன்னைக்கு பிளான் பண்ணிட்டு தான் வந்தோம். ஃபோனை சைலண்ட்டில் போட்டு வச்சிடணும் மச்சான், ஃபோன் அடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்மளால எடுக்க முடியாது, அந்த ஃபோன் சவுண்டு கூட நம்ம காதில் கேட்க தேவையில்ல அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரு முடிவு எடுத்திருந்தோம். ஸ்ரீநிதி இங்கே இருக்கிற வரைக்கும் நானும் அஜயும் அவன்கிட்ட போய் பேசுறதா இல்லை, அவன் ஸ்ரீநிதி கிட்ட தான் பேசி ஆகணும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கணும். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணி இன்னைக்கு ஃபோனை சைலண்ட்டில் போட்டுட்டோம்.
ம், நல்ல முடிவு தான். அப்போ என் டாக்டரு இனிமேல் எனக்கு மட்டும்தான். நைட்டு பாதி நாள் போய் வசந்த் மாமா கூட தூங்க மாட்டார், அப்படி தானே?
அடி பாவி, இதில் உனக்கு ஒரு சந்தோஷமா?
டாக்டர்.
என்னடி பொண்டாட்டி?
இப்படிலாம் நீங்கள் காதுகிட்ட வந்து பேசாதீங்கண்ணா.
ஏன்?
ஒரு மாதிரி மாதிரி பண்ணுது.
அது
அது உங்கள் மேலே குங்குமம்லாம் ஒட்டியிருக்கு தெரியுமா?
குங்குமம் ஒட்டியிருக்கா, இருக்கட்டும். ஆனால் இன்னும் கொஞ்சம் குங்குமம் என் பொண்டாட்டி நெத்தியில் இருக்கே, அதுவும் டாக்டருக்கு வேணும்.
அதெல்லாம் முடியாது, ஒழுங்காக தூங்குங்க சொல்லிட்டேன். நல்லா கதை பேசிட்டு உட்காந்துருக்கீங்கண்ணா, விடிஞ்சிருச்சு.
விடிஞ்சா விடிஞ்சிட்டு போட்டோம், எனக்கு என்ன? கதை பேசிலாம் முடிச்சாச்சு, திரும்ப ஸ்டார்ட் பண்ண வேண்டிதான்.
டாக்டரே.
I love you D பொண்டாட்டி.
I love you டாக்டரே.
நாளைக்கு தாலி பிரித்து கோக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. நாளையிலேருந்து இந்த மஞ்சள் கயிறு போட்டிருக்க மாட்டியா?
ம், ஆமாம், மாதம் வேற ஆயிடுச்சுல, 3 மாதம் ஆகிடுச்சான். எல்லாரும் 30 நாள்லேயே கோத்துருவாங்களாம். ஆனால் மகாக்காவும் பிரச்சனையாக இருந்தாங்களே, அவங்களுக்கு ரிசப்ஷன்லாம் வச்சு முடிச்சுட்டு தான் கோக்கணுன்ட்டு இருந்தாங்களாம். ரெண்டு பேருக்கும் இப்போ 3 மாதம் ஆகிடுச்சுன்றதுனால கணக்கு வச்சு பாட்டி கோக்கலான்னு சொன்னாங்க.
என் பொண்டாட்டி என்னதான் அதுக்கப்புறம் மஞ்சள் கயிறில் கோத்தாலும் சரடில் கோத்தாலும் இந்த புதுசாக கல்யாணம் ஆனப்போ ஒரு மஞ்சள் கயிறு போடுறாங்க பாரு, அந்த மஞ்சள் கயிறு ஒரு தனி அழகு தானே.
ஆமாம் டாக்டரே, எவ்வளோ நகை போட்டாலும் இந்த மஞ்சள் கயிறு போட்டிருக்கும்போது ஒரு தனி அழகாக தான் இருக்குது.
நான் கூட மிஸ் பண்ணுவேன். ஏன் லைஃப் லாங் இதே மாதிரி புது தாலியோட இருக்கக்கூடாதா?
தெரியலையே, இருக்கக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. அன்புமாக்கு அவ்வளோ விவரம் இருக்கா தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிற அளவுக்கு?
தேவையில்லாமல் எந்த சடங்கும் செய்ய மாட்டாங்க. செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு ரீசன் இருக்கும்.
ம், ஆமாம். சரி, நம்ம தூங்கலான்னு தூங்கினா தான் காலையில் எந்திரிக்க முடியும். அப்புறம் இந்த விசேஷத்துக்கெலாம் லேட் ஆகிடும்.
ஏய், அப்போ செகண்ட் ரவுண்டு?
அதெல்லாம் முடியாது. என் டாக்டர் நல்ல பிள்ளையா தூங்குவாராம்.
ஏய், இந்த பூ வாசனை எப்படி இருக்கு தெரியுமாடி? அதை விட பொண்டாட்டி இப்படி நெருக்கமாக இருக்கிறது அதை விட எப்படி இருக்கு தெரியுமாடி? தூங்க சொல்கிறேன்.
ரொம்ப கெட்ட பிள்ளையா இருக்காதீங்க டாக்டரே, ஒழுங்கா தூங்குங்க சொல்லிட்டேன். எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம்.
சரிடி பொண்டாட்டி, நம்ம தூங்கலாம். பொண்டாட்டியும் டயர்டாக தான் இருக்கா.
நல்ல பிள்ளை இப்போதான்.
பர்றா.
நானும் கொடுப்பேன்னு எனக்கு உரிமை இருக்கு.
அது சரி, உரிமை இருக்குதா? இல்லை நீ யாரு சொன்னா? நீங்களும் அப்பப்போ கொடுங்கன்னா.
ம்.
நான்கு கண்ணில் இன்று ஒரு காட்சியானதே, வானம் காற்று பூமி இவை சாட்சியானதே. நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம், நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம். நான் இனி நீ.
வசந்த், நான் கவுண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்னா அஜய் சீனியருக்கும் வசந்த் சீனியருக்கும் 50 50 மிஸ்டு கால் கொடுத்துருக்கேன்.
ஏய் கம்முனரு, எடுப்பானுங்க.
எடுப்பாங்க எடுப்பாங்க, அப்படியே விடிஞ்சிரும். டேரெக்டாக உன்னை வந்து ஸ்ட்ரைட்டாகவே பார்ப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு.
விடிய போதா?
ஆமாண்டா பைத்தியக்காரா, ஒழுங்கா ஃபோனை வை. இப்போ நான் சொல்கிறது தான் நீ கேட்குற.
ஏய் முடியாது போடி, அவனுங்க தூங்கிட்டானுங்க, அதனால ஃபோன் எடுக்க மாட்டானுங்க. அதுக்கெல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாது.
தூங்கிட்டாங்க தூங்கிட்டாங்க இல்லைன்றதெல்லாம் இங்கே கதை கிடையாது. உன்னை தேடி இந்நேரம் உன் ரூமுக்கு வந்திருப்பாங்க, உன் ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, உன்னை தேடி ஓடோடி வந்துருவாங்க அப்படின்லாம் பில்டப் கொடுத்தல, அதுக்கு தான் இப்போ பனிஷ்மெண்ட்டு. அவங்க அவங்க பொண்டாட்டி கூட ஜாலியாக ரொமான்ஸ் பண்ண போயிட்டாங்க. நல்லா ஆளை பாரு, திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அடுத்த ராத்திரியில் ஃபோன் பண்ணிட்டு கிடக்கு.
உண்மையாவே ரொமான்ஸ் பண்ண தான் போயிட்டானுங்களா?
அட லூசு வசந்தே, 2 நாள் இப்போ தான் சரவணன் சீனியர் அங்கே போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் பொண்டாட்டி பிரிஞ்சிருந்துருவாரா? அப்படியே ஆ சொல்லு, பிரிஞ்சிருந்துருவாரா? அவங்களுக்கு இப்போ தான் ரொமான்ஸே ஸ்டார்ட் ஆயிருக்கு.
அப்ப இந்த அஜய்,
அவர் தான் இன்னும் சூப்பர் தெரியுமா? நந்துக்குட்டியை கொண்டு போய் உன் தங்கச்சி வயசு கூட தூங்க வச்சுட்டு அவர் பொண்டாட்டியை கூப்பிட்டு ரூமுக்கு எப்போவோ போயிட்டாரு.
வினோத்
அவரு ஏதோ வினோதினி கிட்ட ட்ரை பண்ண போயிருக்காரு.
சரி, என் ஃப்ரெண்டுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு, அஜய்க்கும் இப்பதான் ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் கிடைச்சிருக்கு, அதனால நான் ஒத்துக்கிறேன். அவனுங்களாம் ஃபோன் எடுக்கல. ஆனா எங்க அண்ணன் என்னை பார்த்துட்டு போய் தான் தூங்குவான் தெரியுமா, அதனால நான் எங்க அண்ணனுக்கு கால் பண்றேன்.
ஏன் வசந்த் சூப்பராக சமாளிக்கிற தெரியுமா? கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படின்னு சொல்ற, ஆனா இப்பவும் மண் ஓட்ட தான் போகுது.
ஏய் எங்க அண்ணன் என்னை பார்த்துட்டு போய் தான் தூங்குவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு, தம்பி வரலையே அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான்.
யோ, உங்க அண்ணன் தான் இருக்கிறதுலே ஹைலைட் ஆனவர் தெரியுமா? 9 மணிக்கெல்லாம் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டாரு தேன் நிலவு பார்க்கறதுக்கு, புரியுதா? அதுவும் மொட்டை மாடிக்கு யாராவது வந்துட போறோன்னு பின்னாடி இருக்கிற கேட்டு கதவை பூட்டிட்டு ஏறி போயிருக்காரு தெரியுமா? நம்மளாம் நினைச்சா கூட திறந்துட்டு போக முடியாது மாடிக்கு. இப்போ அவரா திறந்து காலையில கீழே வந்தாதான் உண்டு.
சரி நான் ரூமுக்கு போறேன், நீ தூங்கு.
சார் என்ன சொல்றீங்க? காதுல விழல.
ரூமுக்கு போறேன்னு சொன்னேன்.
அதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னாலும் கேட்பேன்னு சொல்லியிருக்கீங்க, புரியுதா? இதே உங்க ஃப்ரெண்டு யாராவது ஒருத்தவங்க ஃபோன் எடுத்திருந்தா கூட என் நாட்டை ஆடி இருப்பீங்க. யாரும் ஃபோன் எடுக்கலன்னு அப்படியே டைவர்ட் பண்ணிட்டு ஓடுறத பத்தியா? ஒழுங்கா நில்லு, உத வாங்குவ.
ஏய், இப்போ என்ன வேணும் உனக்கு?
நான் 2 நாளாக கேட்டுட்டு இருக்கேன் ஒரு கிஸ்ஸு, அதை நீ கொடுக்க மாட்டேற. நானும் பூ கூட மேட்ரை சொல்லிடுவேன்னு சொல்லிட்டேன். ஆனால் உனக்கு பயம் விட்டு போயிடுச்சு பத்தியா? நாளைக்கு காலையில் குடும்பத்துக்கிட்டே பூ கூட மேட்ரை சொல்லிடலான் இருக்கேன்.
அதுக்கு
இப்போ ஒழுங்கா கூடு, நான் வேணா மன்னிச்சு உன்னை விட்டுறேன்.
முடியாது.
அப்போ என்னாலையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்க முடியாது. ஏண்டா உனக்கெல்லாம் என்னை பார்த்ததுமே ரொமான்ஸ் வரல, கிஸ் பண்ணுவேன்னு தோணல? என் கண்ணை பார்த்து மட்டும்தான் பேசுவியா, வேற எங்கேயும் பார்க்க மாட்டியா?
பொம்பளை பிள்ளை மாதிரி நடந்துக்கன்னா முதல்ல.
நீ ஆம்பளை பிள்ளை மாதிரி நடந்துக்கோ, அதுக்கப்புறம் நான் பொம்பளை பிள்ளை மாதிரி நடந்துக்கிறேன்.
கையேற்றி.
உண்மையா கிஸ் வேணாமா?
ஏய்
நீ கோவமா இருக்க வசந்த், அதனால நீ கொடுக்க வேணாம். லாஜிக் படி நீ கொடுத்தா தப்பு. ஆனா நான் தான் கோவமா இல்லைல்ல, அதனால நான் கொடுக்குறேன். வாங்கிட்டு மட்டும் போன.
ஏய்,
நெஞ்சுக்குழி விட்டு விட்டு துடிக்கும் அடி நெருப்புக்குள் இணைந்த நடுக்கம்.
என் கண்ணை மட்டும் பாருங்க.
முகத்துக்கும் முகத்துக்கும் சண்டையா, அட முத்தமிட வேறு இடம் இல்லையா? மழை துளி மழை துளி தொல்லையா, அட அடை மழை காக்க எண்ணம் இல்லையா? சுற்றி எல்லாம் எரிகிற போதும் நாம் இன்பம் கொள்வது தீது. அடி பூகம்ப வேளையிலோ இருவான் கோரி கலறிக்கொள்ளும் தேகத்தை அணைத்து விடு.
சார் இப்போ என்ன பண்ணீங்க?
நானும் பையன் தானே, அப்புறம் இப்படி கொடுத்துட்டே இருந்தா அப்புறம் எனக்கும் கொடுக்கணும்னு தான் தோணும். போ.
ஃப்ராடு மாதிரி பேசாதானே.
போடி, நீ கொடுத்தியோ நான் கொடுத்தனும் டீலிங் சரியா போயிடுச்சு. இதுக்கப்புறம் பூ கூட மேட்டர் மறந்துடணும், சரியா?
ஓ, நீ அப்படி வரியா?
எப்படியோ வரேன். இதுக்கப்புறம் இதை பத்தி பேசக்கூடாது. உனக்கு எனக்கும் டீலிங் சரியா போயிடுச்சு. மரியாதையா மறந்துட்டு உன் வேலையை பாருன்னா.
சரி மறந்துடுறேன். ஒரு I love you சொல்லிட்டு போ.
I love யூலாம் சொல்ல முடியாதுடி.
அப்புறம் கிஸ் மட்டும் எப்படி வந்தது?
அது ஒரு விதமான இது.
என்னது?
மரியாதையா இரு சொல்லிட்டேன். தேவையில்லாம என்ன சீண்டி பார்க்காத. அப்புறம் ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, பாத்துக்கோ.
அதான் எல்லாம் எப்பவோ நடந்துருச்சே.
ஏய், போய் சொல்லாதடி. நீ வேணும்னே போய் சொல்றேன். அதெல்லாம் எதுவும் நடக்கல, எனக்கு தெரியும்.
நீ ஒன்றும் கவலைப்படாத செல்லம். நீ ஏன் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்க? ஏற்கனவே ஒரு 4 டேஸ் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் எனக்கு தெரிஞ்சு 36 டேஸ் பெண்டிங் இருக்கு. ஸோ 36 டேஸில் கன்ஃபார்மாக ரிசல்ட் தெரிஞ்சிடும். நம்ம ஸ்கேனே பார்த்துடலாம் என்ன?
நீ போய் சொல்றேன்.
நான் உண்மையை தான் சொல்கிறேன் செல்லம். நீ எவ்வளோ அப்ராணியாக வச்சுக்கிட்டு சொன்னாலும் அதான் உண்மை. எப்படி இப்போ நான் கிஸ் கொடுக்குறேன்னு ஸ்டார்ட் பண்ணோன்னே என் கையை எடுத்து விட்டு நீ வந்து கிஸ் பண்ண பார்த்தியா, ஏதோ ஒரு இது அப்படின்னு கூட சொன்னியே, அதே மாதிரி தான் அன்னைக்கு நானா கிட்ட வந்தாலும் நீயா ஒரு இது அப்படின்னு வந்து எல்லாத்தையும் நீ தான் பண்ண தெரியுமா?
சரி விடு, நீ ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்க. அன்னைக்கு நடந்துச்சா நடக்கலையான்னு உனக்கு வேற தெரியல. நான் வேற உன்னை ஏமாத்தினேன்னு வேற மைண்ட்ல வச்சிருக்கேன். இன்னைக்கு வேணா நடத்திடலாமா?
பைத்தியக்காரி பைத்தியக்காரி. இன்னொரு 5 நிமிஷம் நின்னு வச்சுக்கோயேன், எல்லாத்தையும் நீயே நடத்தி முடிச்சிருவேன்னா. கேட்டா நான் தான் நடத்தி முடிச்சேன்னு பேர் வச்சாலும் அப்ப இன்னொரு 5 நிமிஷம் நின்னா என் கற்புக்கு கண்டிப்பா பாதுகாப்பு கிடையாது. நான் போறேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது மாமா.
ஏய்
ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன மாமா? ஏ ஏ எங்க போற?
பைத்தியக்காரி போடி. என்னடி பொண்டாட்டி செம்மையா இருக்க கிளைமேட்டு.
அஸ்வின் செம்மையா இருக்கு தெரியுமா? இந்த மாதிரி நிலாவை பார்த்துட்டு உங்க நெஞ்சில சாஞ்சு படுத்திருக்கிறதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு.
பொண்டாட்டி சந்தோஷமா இருந்தா அஸ்வின் ஹாப்பியா இருப்பான்.
ஆமா, மேலே யாராவது வந்துட்டா என்ன பண்றது?
மேலே யாரும் வர மாட்டாங்க, ஏன்னா கதவை லாக் பண்ணிட்டேன்.
சரியான ஆளு நீங்க.
ஆமா, என்ன கையில மருதாணிலாம் போட்டிருக்கேன்?
அதுவா, நாளைக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதனால வைஷு அக்ஷயா எல்லாம் வச்சு விட்டாங்க.
ஏமஹா, உன் ஃபேஸை கூட பார்க்காம ஏதோ ஒரு வலுக்கட்டாயத்துல உன் கழுத்துல தாலி கட்டின ஞாபகம் இருக்கா?
எவ்வளோ பயத்தோட அந்த கல்யாணம் நடந்துச்சு தெரியுமா? எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் நடந்த கல்யாணம். நீங்கள் என்னை ஏற்றுப்பீங்களா ஏற்றுக்க மாட்டீங்களா, இந்த கல்யாணம் எப்படி முடிய போகுதுன்னு தெரியாமல் ஒரு பயத்தோட இந்த கல்யாணம் நடந்துச்சு.
பட் நாளைக்கு என் முழு சம்மதத்தோட தாலி பிரிச்சு கோக்க போறாங்க. எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சொல்ல போனா நாளைக்கு தான் மனப்பூர்வமா நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது.
ஆமாம், நீங்கள் வாங்கி கொடுத்த மெட்டியை கூட நாளைக்கு தான் காலைல போட போகிறேன். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அந்த மெட்டியை எப்படா காலைல போடுவோன்னு ஒரு ஒரு டைமும் எக்ஸைட்மெண்ட்டோட வெயிட் பண்ணுவேன்.
ஆமா, 4 நாளா இல்ல அப்படி இப்படின்னு போயிடுச்சுல்ல.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அஸ்வின்.
ஏன் பொண்டாட்டி, நாளைக்கு நம்மளுக்கு கல்யாணம் ஆகுதுன்னா அப்ப முறைப்படி எல்லாமே ஏற்பாடு பண்ணுவாங்களா?
போலீஸுக்கு ஆசை தான் என்ன ஓவர் ஆசை.
கேட்டேன்டி.
அவங்க ஏற்பாடு பண்ணலனாலும் சார் என்ன சும்மாவா இருக்க போறீங்க?
அது இல்லதான்,
டெய்லி இப்படியே வந்து தூங்கலாமா?
தூங்கலாமே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்படியே தூங்குறதுக்கு எனக்கு ஓகே தான். ஒரு கைத்து கட்டில் வேணா தூக்கிட்டு வந்து போட்டுருவோம், கரெக்டாக இருக்கும் அட்மாஸ்பியருக்கு.
அடப்பாவி போலீஸே.
நாளைக்கு தாலி பிரித்து கோக்குறதுக்கு சரடு நான் தான் எடுத்து கொடுப்பேன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி சரவணனும் அவன் தான் எடுத்து கொடுப்பேன்னு சொல்லிட்டான். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சேலரி வாங்கின அமௌண்ட்டில் தான் சரடு உனக்கும் சரி அன்புக்கும் சரி எடுத்தாங்க. மற்றபடி சடங்கு சம்பிரதாயம்லாம் வீட்டில் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. உனக்கு அம்மா வீட்டிலேருந்து ஏதோ செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க, சாரிலாம் எடுத்து கொடுக்கணும்னு. அது அருள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால அருள் வீட்டிலேருந்து வந்துருவாங்க. நீ அத்தையை மிஸ் பண்ணுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அத்தையை இப்போ கூப்பிட்டு வர்றது கரெக்டாக இருக்காது. அதனால தான் நான் கூப்பிட்டு வரல.
எனக்கு தெரியும் அஸ்வின், என்னோட சந்தோஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்கன்னு.
என் பொண்டாட்டிக்கு தெரியும் தான், பட் இருந்தாலும் அவளோட ஆசையெல்லாம் நிறைவேற்றணும்னு எனக்கும் ஆசை தான். அதனால இந்த ஊர்ல உனக்குன்னு இருக்கிற சொந்தம் உன்னோட ஸ்ரீ அண்ணா, உன்னோட கிருஷ்ணா தம்பி, உன்னோட அண்ணி ரோஷினி, நாளைக்கு உன்னோட அம்மா எல்லாரும் வருவாங்க.
உண்மையாவ சொல்கிறீங்க?
ஆமாண்டி பொண்டாட்டி, உண்மையாக தான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன், அப்பா அம்மாவும் பேசினாங்க. ஸோ அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்க.
இதை விட எனக்கு என்னங்க சந்தோஷம் வேணும்? எங்கள் அம்மா என்னை எவ்வளோ பாசமாக பார்த்துப்பாங்களோ, பொண்ணுன்னு எனக்கு எல்லாம் பண்ணணும்னு நினைப்பாங்களோ, அதே தான் இங்கே இருக்கிற அம்மாவும் பண்ணுறாங்க. அந்த ஆள் மட்டும்தான் ஃப்ராடுங்க. அந்த ஆளுக்கு அமைஞ்ச பொண்டாட்டி யாருமே தப்பு கிடையாது. அந்த ஆளுக்கு தான் எதுவும் புரிய மாட்டுது. அவர் அப்பான்னு சொல்ல எனக்கு அசிங்கமாக தான் இருக்குது. ஆனால் அவங்கள அம்மான்னு சொல்ல எனக்கு பெருமையாக இருக்குது. அதுவும் ஸ்ரீ அண்ணா என்கிட்ட பேசலனாலும் அவர் பார்க்குற பார்வையே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். தங்கச்சின்னு உணர்வு பூர்வமாக பார்ப்பாரு. கிருஷ்ணா என் தம்பி சொல்லவே தேவையில்ல. அவனை பார்த்தாலே நான் சந்தோஷமாயிடுவேன். எனக்கு அவன் ஃபர்ஸ்ட் புள்ள மாதிரிங்க. அவங்களாம் எனக்கு சொந்தம். அவங்களாம் நம்ம கூப்பிடுறோம் வராங்க. அதையும் தாண்டி அருள் அண்ணா, அவங்க அப்பா அம்மா எல்லாரும் எனக்கு எவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்க தெரியுமாங்க. அவங்களாம் ஃபர்ஸ்ட் எனக்கு கிடைச்சதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு மட்டும் நாளைக்கு ரெண்டு அம்மா வீட்லேருந்து வருவாங்க. அருள் அண்ணா ஃபேமிலி ஒன்று, ஸ்ரீநாத் அண்ணா ஃபேமிலி ஒன்று. பார்த்தீங்களா?
<laughs> சரிடி பொண்டாட்டி, என் பொண்டாட்டி சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும்.
அஸ்வின் இருக்கிற வரைக்கும் சந்தோஷத்துக்கு குறை இருந்துற போதா என்ன?
கோரை தான் வச்சிருவேன் நான் மாமா.
I love you டா போலீஸ்.
I love beauty பொண்டாட்டி.
நைட்டு இங்கே தான் தூங்க போகிறோமா?
ஏன் பொண்டாட்டிக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்போ இங்கே தூங்கலாம். அதுக்கு முன்னாடி
என்ன?
மாமாவுக்கு ஒரு கிஸ் வேணும், அதுவும் ஸ்ட்ராங்கா.
எதுக்கா?
ஆ, பொண்டாட்டி இப்படி தாங்கி படுக்க வச்சிருக்கிறதுக்கு.
அது சரி, போலீஸ்க்கு மாமூலா?
ஏய், நான் நல்ல போலீஸ் டீ, மாமூல்லாம் வாங்க மாட்டேன்.
ஆனால் பொண்டாட்டிக்கிட்ட வாங்குறாரே.
ஏய், போலீஸ்ன்னு இல்லை, பொண்டாட்டிக்கிட்ட எல்லா புருஷனுமே மாமூல் வாங்குவாங்க, சரியா?
ஆனால் என் அஸ்வின் எக்ஸ்ட்ரா என்ன?
இருந்தா போதும்.
கண்ணிரண்டில் 100 வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மெய்சிலிருக்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, என்னையே கேட்டு எங்கினேன் நான்.